அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு இப்போதைக்கு அத்தியாவசியமா அவசியம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான பதிவு இது. நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இந்த பதிவுல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வீடியோல கொடுத்திருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூராடம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திராடம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க 11ஆம் இடம் லாபஸ்தானாதிபதியும் 6ஆம் பாவகம் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் வரும் ஜூலை 29ஆம் தேதியிலிருந்து 6ஆம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்கிறார். பொதுவா 6ஆம் அதிபதி வலுத்தா கடன், நோய், எதிர்ப்பு, பகை சார்ந்த விஷயங்கள்ல சில தொந்தரவுகளை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்துல எதிரிகளுடைய பலம் சற்று அதிகரிக்கும். எதிரிகளுடைய தொந்தரவுகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு சில ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதிரிகள் சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருங்க. எதிரிகளோட ஆக்டிவிட்டிஸை கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறது நல்லது. கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகக்கூடாது. கடன் வாங்குனா கடனை பெருக்கி விட்டுரும் இந்த காலகட்டம். ஆக்சுவலி கடன் கிடைக்கும், கடன் கேட்டீங்கன்னா கடன் தாராளமா கிடைக்கும். ஆனா அந்த கடன் அதிகரிக்கிறதுக்கான அமைப்பு, கடனுடைய அளவு அதிகரிக்கிறதுக்கான அமைப்புகள் இந்த பீரியட்ல இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்காம தவிர்த்துக்கிறது நல்லது. கடன் வாங்கி சில ஆதாயங்களையும் பெறுவீங்க. கடனால அனுகூலம்ங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும். உதாரணத்துக்கு கடன் வாங்கி இடம் வாங்குறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி கடன் வாங்கி அனுகூலத்தை ஆதாயத்தை தேடுவீங்க. ஏதோ ஒரு வகையில கடனை பத்திய சிந்தனை ஓட்டங்கள் அதிகரிக்கும். ஏற்கனவே கடன் இருந்தா அந்த கடன் அடைச்சிடலாங்கிற சிந்தனை ஓட்டம் அதிகரிக்கும். இல்லைன்னா ஒரு சிலருக்கு கடன் வாங்கி தொழிலை அபிவிருத்தி பண்ணலாம், நியூ பிஸ்னஸ் பண்ணலாம், பிஸ்னஸை டெவலப்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும். நீங்க இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க, இல்ல வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த மாதிரி சுபகாரியம் சார்ந்த விஷயங்களுக்காக அத்தியாவசிய தேவைகளுக்காக நீங்க கடன் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த பீரியடை தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா கடன் வாங்கி அனாவசியமான செலவுகளை பண்ண வேண்டாம். ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு நான் பெரிய அளவில் கிராண்டாக பிளான் பண்ணுறேன், பெருசாக கடன் வாங்கி பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ண போகிறேன், இந்த மாதிரி பிளான் பண்ண வேண்டாம். ஆடம்பர விஷயங்களுக்காக அனாவசியமாக கடன் வாங்கி கடனை வளர்த்துக்க வேண்டாம். வண்டி வாகனக்காரகன், சுகபோகக்காரகன், சொகுசுக்காரகன் சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறதுனால கண்டிப்பா அசையா சொத்து வாங்குற யோகம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கு. அதனால இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இதுக்கெல்லாம் முயற்சி எடுக்கலாம். அதே சமயத்துல லாபஸ்தானாதிபதியும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இதே சுக்கிரன் லாபாதிபதி ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல லாபங்கள் சிறப்பா இருக்கும். தொழில் ரீதியான லாபங்கள் முன்னேற்றகரமா இருக்கும். உங்க ராசி அதிபதியா இருக்கக்கூடிய அந்த குரு பகவானும் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இப்ப லாபம் மிக சிறப்பாகவே இருக்கும். உங்க பார்வை எல்லா விஷயங்கள்லையுமே எப்படி லாபம் காண முடியும், பிஸ்னஸ் மைண்டடா யோசிச்சு லாபத்தை பெருக்குவீங்க. லாபத்தை அடையறதுக்கான முயற்சிகள், நீங்க எடுக்கும் முயற்சிகள் அத்தனையிலும் லாபம், வெற்றி நிச்சயம் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்கள் புதுசா பிஸ்னஸ் பண்ணணும், இல்ல பிஸ்னஸ் டெவலப் பண்ணணும் அப்படின்னு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து அதுல வெற்றி பெறக்கூடிய, முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. ஒரு சிலர் வேலைக்கு போறவங்க கூட நான் இது வரைக்கும் வேலைக்கு போனது போதும், இனிமே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி பெருசா சாதிக்கணும், சாதனை பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும். சுக்கிரன் வரும் ஜூலை 8ஆம் தேதி வரைக்கும் சூரியனுடைய நட்சத்திர சாரம் வாங்கி, அதாவது கிருத்திகை நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்கிறார். அந்த சூரியன் களத்திர ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். தனுசு ராசி அன்பர்களுக்கு சூரியன் பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி நட்சத்திர சாரம் வாங்கி சுக்கிரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்துல நல்ல பாக்கியத்தை கொடுக்கும். எந்த பாக்கியங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிக்கணும்னு காத்துட்டு இருக்கீங்களோ அந்த பாக்கியங்கள் உங்களை தேடி வரும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். ஏன்னா ஏற்கனவே சூரியனோட அந்த குருவும் இணைந்து கலத்திரஸ்தானத்துல இணைந்து உங்க ராசியவை பார்க்கறாங்க. குழந்தை ஸ்தானாதிபதியான செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கும் இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் மிக சிறப்பாகவே இருக்கு. குழந்தை காரகனான குருவும் உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப குடும்பத்துல புதிய உறுப்பினர், புதிய உறவு இணையறதுக்கான அமைப்பு சிறப்பாகவே இருக்கு. அதனால மனசுல மகிழ்ச்சி உண்டாகும். அந்த உங்க வீட்டுல இணையக்கூடிய புதிய உறவுங்கிறது காதலா இருக்கலாம், திருமண பந்தமா இருக்கலாம், குழந்தை பாக்கியமா இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில புதிய உறவுங்கிறது இந்த காலகட்டத்துல உங்க குடும்பத்துல இணையக்கூடிய நிகழ்வு சிறப்பாகவே இருக்கு. அடுத்து ஜூலை 8ஆம் தேதியிலிருந்து ஜூலை 20ஆம் தேதி வரைக்கும் சந்திரனுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்வார். அதாவது ரோஹிணி நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்வார். 6ஆம் அதிபதியான சுக்கிர பகவான் 8ஆம் அதிபதியான சந்திரனுடைய சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையோட இருக்கணும். 6, 8ஆம் இட தொடர்பு நேரடியா வரும் இந்த காலகட்டத்துல கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்களை ஏற்படுத்தும், சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும். அதனால கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்துக்கணும். அதே சமயத்துல கடனை இந்த காலகட்டத்துல சற்று வளர்க்கும். அதனால அந்த காலகட்டத்துல 8ல இருந்து 20ஆம் தேதி ஜூலை இந்த காலகட்டத்துல புதிய கடன் வாங்குறத முற்றிலும் தவிர்த்துக்கிறது நல்லது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல சிக்கிக்கிறது இந்த மாதிரி தொந்தரவுகளை ஏற்படுத்துங்கிறதுனால கடன், வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கு போகவே கூடாது. அதாவது நெகட்டிவ் விஷயங்களுக்குள்ள அந்த காலகட்டத்துல போகக்கூடாது. ஏன்னா 8ஆம் இடம் வலிவேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், 6ஆம் இடம் கடன், நோய், எதிர்ப்பு, பகையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த ரெண்டு இட தொடர்பு வரும்போது எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். வீட்டில் இருந்தாலும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரும், ஆஃபீஸ்ல இருந்தாலும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படும். உங்க பேச்சை மற்றவங்க கேட்க மாட்டாங்க, அல்லது வேலை பளு அதிகரிக்கும், ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கிறதுனால அலைச்சல்கள் சற்று அதிகரிக்கும். அதே சமயத்துல இந்த 8ஆம் இடம்ங்கிறது வலிவேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த 8ஆம் இடம் தான். அதனால எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கும். எதிர்பாராம திடீர்னு டிரான்ஸ்ஃபர் கொடுக்கும், திடீர் பதவி உயர்வு கிடைக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு திடீர்னு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு திடீர்னு கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஷேர் மார்க்கெட்ல திடீர்னு பெரிய அளவில் லம்ப் அமௌண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்படி ஏதாவது ஒரு வகையில எதிர்பாராத விதத்துல ஜாக்பாட் லக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனாலும் என்ன இருந்தாலும் கொஞ்சம் அந்த பீரியட்ல அலர்ட்டா இருந்துக்கணும். அடுத்து ஜூலை 20ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சுக்கிரன் சஞ்சாரம் செய்வார். அதாவது மிருகசீரிஷம் நட்சத்திர சாரம் வாங்கி சுக்கிரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். ஏன்னா செவ்வாய் தனுசு ராசி அன்பர்களுக்கு பஞ்சமாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அதே சமயத்துல விரையாதிபதியும் அவரே. இந்த செவ்வாய் நட்சத்திர சாரம் வாங்கி சுக்கிரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கரெக்டா இருந்துக்கிறது நல்லது. சொத்து பிரச்சனை, பாக பிரிவினை சம்பந்தமான பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள, சண்டை சச்சரவுகள் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது நல்லது. சுமூகமான உறவு நிலையை மெயின்டைன் பண்றது நல்லது. அதே சமயத்துல செவ்வாய் சார்ந்த துறையில இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும், வேலை வாய்ப்புகள் புதுசா கிடைக்கும். 6ஆம் இடம் வேலை ஸ்தானம். இங்க சுக்கிரன் ஆட்சியா இருக்கார். செவ்வாய் சாரம் வாங்கி இருக்கிறதுனால சீருடை அணிந்து பணியாற்றக்கூடியவங்க அத்தனை துறைகள்ல இருக்கவங்களுக்குமே முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி விளையாட்டு துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். விவசாய நிலம் இடம் நிறைய பேர் வாங்கி சேர்ப்பீங்க. பூமி மனை நிலம் வாங்கி சேர்க்கக்கூடிய யோகம் சிறப்பா இருக்கும். ஆக மொத்தம் இந்த சுக்கிர பயிற்சியால ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், தன பிராப்திங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து நீங்க எதிர்பார்த்த மகிழ்ச்சியை இறைவன் கொடுக்க இறைவனை நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.